தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆதிதிராவிடர்கள் செருப்பணிந்து செல்ல கிராமங்களில் தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். ஆதிதிராவிடர்கள் செருப்பணிந்து செல்ல கிராமங்களில் தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தெரிந்தோ தெரியாமலோ இந்தியாவில் தீண்டாமை நுழைந்துவிட்டது. ஆரியர்கள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த தீண்டாமை கொடுமை ஆயிரம் ஆண்டுகள் ஆகியும் கூட இன்றும் தொடர்கிறது. இந்த தீண்டாமை கொடுமைக்கு முடிவு என்பதா? முடிவு உண்டா இல்லையா? படித்தால் தீண்டாமை ஒளிந்துவிடும், கல்வி அறிவு பெற்றால் தீண்டாமை ஒளிந்துவிடும், படித்தவர்களிடம் தீண்டாமை இருக்காது என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு படித்தவர்களிடம்தான் தீண்டாமை உள்ளது, கல்வி அறிவு பெற்றவர்களிடம்தான் தீண்டாமை உள்ளது, கல்வி அறிவு பெற்றவர்களிடம்தான் சாதி வெறி உள்ளது. தமிழகத்தில் இந்த தீண்டாமை கொடுமை ஒழிக்கப்பட்டு விட்டதாக கூறினாலும் கூட இன்னும் அநேக கிராமங்களில் தீண்டாமை கொடுமை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆதிதிராவிடர்கள், அருந்ததியர்கள் தங்களுடைய பகுதிகளிலிருந்து பொது சாலைக்கு வரும் பொழுது மேல் சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் தெருக்கள் வழியாகத்தான் வரவேண்டிய சூழ்நிலை உள்ளது. அவ்வாறு வரும் பொழுது அவர்கள் தங்கள் கால்களில் செருப்பை அணிந்து கொண்டுதான் வருவார்கள். இந்தியா ஒரு வெப்ப நாடு, தரை எப்பொழுதும் வெப்பமாக இருக்கும், கால் சுடக்கூடாது என்பதற்காக செருப்பணிந்து கொண்டு வருவார்கள். ஆனால் மேல்சாதி கிராமத்துக்குள்ளாக வரும்பொழுது அவர்கள் தங்கள் கால்களில் இருக்கிற செருப்புகளை எடுத்து கைகளில் சுமந்து கொண்டு வர வேண்டும். மேல்சாதி மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதியை தாண்டிய பிறகு, அவர்கள் வசிக்கின்ற எல்லையை எல்லையை தாண்டிய பிறகு செருப்பை காலில் போட்டுக்கொண்டு காலில் அணிந்து கொண்டு அவர்கள் செல்வார்கள். ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்கள், அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த கொடுமை காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. பொது சாலைகளில் செருப்பணிந்து செல்ல ஆதிதிராவிடர் மற்றும் அருந்ததியர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மதுரையிலே சின்ன உடைப்பு கிராமத்திற்கு அருகில் பாப்பானோடை என்ற ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்திலே நான் கண்கூடாக கண்ட காட்சி, அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த மேல்சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வசிக்கின்ற அந்த எல்லை வழியாக உள்ளே நுழைந்துதான் பொதுச்சாலைக்கு வர முடியும். அவ்வாறு வரும் பொழுது அவர்கள் தங்கள் கால்களில் போட்டிருக்கிற காலணிகளை கழற்றி கையில் எடுத்து கொண்டு வந்து அவர்கள் வசிக்கின்ற எல்லையை தாண்டிய பிறகு அந்த பொதுச்சாலைக்கு வந்தடைந்த பின்பு காலிலே போட்டுக்கொண்டு செல்கிறார்கள்.
நான் தெரியாத போன்று கேட்டேன், என்ன அவங்க அங்கேருந்து வந்தாங்க, காலில் செருப்பு போட்டு தானே வந்தாங்க, ஏன் செருப்பை அங்கே எடுத்து கழட்டிட்டு வந்தாங்க, கையில் எடுத்து தூக்கிட்டு வந்தாங்க, திருப்பி இந்த பொதுச்சாலைக்கு வந்த உடனே காலில் போட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வந்து மேல் சாதி மக்கள் வசிக்கின்ற தெரு, அதனால் அவங்க அந்த சைடு வரும்போது காலில் போட்டிருக்க செருப்பை கையில் தூக்கித்தான் வரணும், செருப்பணிந்து செல்வதற்கு அவர்களுக்கு தடை என்று சொன்னார்கள். அதை கேட்கும் போதே எனக்கு நெஞ்சு வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்தியாவில் இவ்வளோ ஒரு அவலநிலை இன்னும் இருக்கிறதா? இந்தியாவில் இவ்வளவு பெரிய ஒரு அவலநிலை இன்னும் இருக்கிறதா? இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது சாதியை ஒழிப்பதற்கு ஒரு பிசிஆர் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை போட்டுவிட்டு அரசாங்கம் ஒதுங்கி கொண்டது. சாதி பேரை சொல்லி திட்டினால் தண்டனை, சாதி வேறுபாடு பார்த்தால் தண்டனை, தீண்டாமை கொடுமை இழைத்தால் தண்டனை என்று கூறி சட்டத்தை இந்திய அரசு வழிவகுத்து கொடுத்துவிட்டு தப்பித்து கொண்டது. ஆனால் தீண்டாமையை ஒழிக்க இந்திய அரசு முயற்சிக்கவில்லை. சுதந்திரமடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் கூட இந்தியாவில் இந்த நிலை அவலநிலை உள்ளது. இந்தியா ஒரு தீண்டாமை ஒழிப்பு சட்டம் பிசிஆர் ஆக்ட் என்ற ஒரு சட்டத்தை உருவாக்கிவிட்டு அது இந்திய அரசு தப்பித்து கொண்டு விட்டது. எங்கள் நாட்டில் ஒரு சட்டம் இருக்குங்க, சாதி பேரை சொல்லி திட்டினா தண்டனை, தீண்டாமை கொடுமை இழைத்தா தண்டனை அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிச்சு. ஆனால் இந்த சட்டத்தை ஏற்றுவதற்கு பதிலாக கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக தீண்டாமை கொடுமை கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வை இந்திய அரசு எடுத்து செய்திருந்தால் இந்தியாவிலே தீண்டாமை ஒழிந்திருக்கும். அப்போ இந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம்ங்கிறதே தேவை இருக்காது. நம்மளாம் மனிதர்கள், சாதி வேறுபாடு பார்க்கக்கூடாது, பிறப்பில் ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தால் இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் இந்திய அரசு அதை செய்வதற்கு பதிலாக தீண்டாமை ஒழிப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை ஏற்றி அவங்க சட்டமாக்கிட்டு அரசாங்கம் போய் தூங்கிருச்சு. அதான் உண்மை. அந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம் மேலும் மேலும் அது இரு சாதிகளுக்கு மத்தியில் பிரச்சனையை தான் உண்டு பண்ணுது. ஆளும் அரசாங்கத்தால் இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இன்னொன்று, ஒரு சில இடங்களிலே இந்த சட்டத்திற்கு உயிரே கிடையாது. ஆக ஒரு ஆதிதிராவிடர் மக்களும் அருந்ததியர் சமூகத்து மக்களும் காலில் செருப்பணிந்து செல்ல ஒரு சில கிராமங்களில் இந்தியா தமிழகத்தில் தடை இருப்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக இருக்குது. ஆனால் இந்த தீண்டாமை ஒழிப்பதற்கு தமிழகத்திலோ தமிழக அரசோ இந்திய அரசோ ஒரு எந்த நடவடிக்கையும் எடுக்காது. மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சாதியை ஒழிப்பதற்கோ எந்த இதுவுமே நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா அவங்க பூராமே மேல் சாதி மக்கள், உயர்தட்டு மக்கள், சாதி இருக்கணும் அப்படிங்கிறவங்க தான். சாதி இருந்தால் தான் நம்ம பிழைக்க முடியும். ஆரியத்தை சார்ந்தவர்கள், பார்ப்பனியத்தை சார்ந்தவர்கள். சாதி ஒழிப்பு போராளின்னு சொல்லுவாங்க. யாரு? ஈ வே ராமசாமி.
ஈவே ராமசாமி நாயுடு, தந்தை பெரியார், அவர் சாதி ஒழிப்பு போராளின்னு சொல்லுவாங்க. எத்தனை சாதியை ஒழிச்சாரு? அவர் அவர் பிறக்கும் போது எத்தனை சாதி இருந்துச்சு? அவர் இறக்கும் போது எத்தனை சாதியை ஒழிச்சிருக்காரு சொல்ல சொல்லுங்க. அவருக்கு வேண்டாத சாதிகளை தான் வந்து ஒழிச்சு கட்டிட்டாப்புல. அதுதான் உண்மை. அவருக்கு வேண்டாத சாதிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் ஒழிச்சு கட்டிக்கிட்டாப்புல. சாதி ஒழிப்பு போராளின்னு சொல்லுவாங்க, ஆனால் எந்த சாதி ஒழிக்கிறக்கூடிய எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. சமூக நீதி காவலர்னு சொல்லுவாங்க, ஆனால் சமூக நீதியில் வந்து அவங்க அக்கறை காட்டியிருக்கவே மாட்டாங்க. அதான் உண்மை. இந்தியாவில் தீண்டாமை கொடுமை, தமிழகத்தில் தீண்டாமை கொடுமை இருப்பது ஒரு வருந்தத்தக்க செயல். ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்தவர்களும் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் காலில் செருப்பணிந்து செல்வதற்கு இன்றைக்கு தமிழகத்திலே அநேக கிராமங்களில் தடை இருக்குது. இந்த தடையை அகற்றுவதற்கு தமிழக அரசு முயற்சி செய்ய வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசு உண்மையிலேயே அது தமிழக மக்களின் நலன் மீது அக்கறை கொண்டிருந்தால், ஒரு சமூக நீதி அரசாக இருந்தால், அது ஒரு சமூக நீதி காவலராக இருந்தால் உண்மையிலே இந்த தீண்டாமை கொடுமை அகற்ற வேண்டும். ஆனால் இந்த திராவிட அரசு அதை செய்யாது. சாதி இருக்கத்தான் வேண்டும், சாதி பிரச்சனைகள் இருக்கத்தான் வேண்டும், சாதி சண்டைகள் நடக்கத்தான் வேண்டும். எரிகிற வீட்டில் பிடுங்கிறது லாபம் என்கின்ற போது அப்பொழுதுதான் ஆதாயம் தேட முடியும் என்று இந்த திராவிட மாடல் அரசு காலம் காலமாக இதை கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் ஒரு வேதனையான விஷயம். மக்களால் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த தீண்டாமை கொடுமையை மாற்ற முடியாது. படித்தவர்கள், கல்வி அறிவாளர்கள் இந்த தீண்டாமை கொடுமையை அகற்ற முன்வர வேண்டும். குறிப்பாக வருங்கால இளைஞர் தலைமுறையினர், இளைய தலைமுறையினர், புதிய தலைமுறையினர் இந்த தீண்டாமை கொடுமையிலிருந்து மக்களை பாதுகாக்க முன்வர வேண்டும். சாதி பார்க்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கக்கூடாது, வேறுபாடு பார்க்கக்கூடாது. அனைவரும் மனிதர்கள், சரிசமம் என்ற ரீதியிலே அவர்கள் பழக வேண்டும், வாழ வேண்டும். அப்போதுதான் இந்த தீண்டாமை கொடுமை முடியும். அப்போதுதான் இந்த தீண்டாமை கொடுமைக்கு முடிவு கட்ட முடியும். அரசாங்கம் பார்த்து இந்த தீண்டாமை கொடுமத்தை கொடுமையை ஒழிக்க முயற்சி செய்யாது, அதனால் ஒழிக்கவும் முடியாது. இனி வருகின்ற இளைய தலைமுறையினர், புதிய தலைமுறையினர் புரட்சியாளர்களாக மாற வேண்டும், சமூக நீதி காவலர்களாக மாற வேண்டும். அனைவரும் சமம், ஏற்றத்தாழ்வு கிடையாது என்று ஒரு சமமான ஒரு நிலையில் பழக முன்வர வேண்டும். அப்போதுதான் இந்த தீண்டாமை முடிவுக்கு வரும்.